வா என் உயிரே, இன்னைக்கு ஒரு கதை பார்ப்போமா? விருந்தோம்பல் ஒரு விசாகம். சாய்பாபாவின் ஒரு அற்புத சம்பவத்தை பத்தி ஒரு கதை நம்ம பார்க்க போறோம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி story கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஷீரடியில் saibaba மரத்தின் கீழ் அமர்ந்து கொண்டு தியானம் செய்து பக்தரிடம் உபதேசம் வழங்கும் நாள். அவரிடம் ஏராளமான பக்தர்கள் தினமும் வருவார்கள். யாரும் அவர் மீது இருந்த அன்பை வார்த்தையால் சொல்ல முடியாது. அந்த கிராமத்தில் இருந்த பக்தர்கள் பாபாவுக்கு தினமும் உணவு, பழம் அல்லது சிறு பரிசுகள் ஏதாவது கொண்டு வந்து கொடுப்பது வழக்கம். பாபா யாரிடமும் எதையும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவர் பக்தரிடம் வந்த அனைத்தையும் ஏற்றுக்கொள்வார். பின்னர் அதை ஏழைகளுடன் பகிர்வது இது அவரது வழக்கம். மழையுடன் கூடிய ஒரு நாள் மேகமூட்டமான காலை பாபா வழக்கம் போல சமாதி மண்டபம் அருகே தரையில் அமர்ந்திருந்தார். அதே சமயம் தொலைவில் இருந்து ஒரு விலங்கு மேய்ப்பவர் வந்து கொண்டிருந்தார். கையில் ஒரு குச்சி, உடல் சோர்வாக தெளிவாக தெரிந்தது. 3 நாட்கள் பயணித்தது போல் தோன்றியது. அவர் முகத்தில் நம்பிக்கையுடன் ஒரு பார்வை இருந்தது. பக்தர்கள் அனைவரும் பாபாவை வணங்கிய பின் தங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைகளை பகிர்ந்து கொண்டிருந்தனர். ஆனால் அந்த விலங்கு மேய்ப்பவர் நேராக பாபாவிடம் வந்தார். பாபா, 3 நாட்கள் பயணிச்சு வந்திருக்கிறேன். ஒரு துளி சாப்பாடுக்காக ஏங்குகிறேன். ஏதாவது கொடுங்க பாபா என்று சொன்னார். அங்கிருந்த சிலர் அவரை பார்த்து முகம் சுளித்தார்கள். யாருடா இவன், நமக்கு தெரியாத ஆளா இவன், ஏன் இவ்வளவு அசிங்கமா இருக்கியான் அப்படின்னு சிலர் பேச கூசப்பட்டாங்க. இவன் ஏதாவது சிக்கலா இருப்பானோ என்றெல்லாம் யோசிச்சாங்க. ஏன் பாபாவை வந்து பாக்குறியான் அப்படிலாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா பாபா மட்டும் அமைதியாக அந்த மனிதரை பார்த்து மெதுவாக எழுந்தார். தனக்காக வைத்திருந்த சிறிய பித்தாளை பாத்திரத்தில் சிறிது உணவு மட்டும் இருந்தது. அது இன்று பக்தர்கள் கொடுத்த வெறும் அரிசி அளவு புழுங்கரிசி மற்றும் கஞ்சிதான். பாபா அதை அந்த விலங்கு மேய்ப்பவரிடம் நீட்டினார். எந்த தயக்கமும் இல்லாமல் அந்த மனிதர் அதை எடுத்துக்கொண்டு பசிக்காக சாப்பிட்டார். ஒவ்வொரு அரிசியிலையுமே ஆசையாக விழுங்கினார். பாபா அருகே உட்கார்ந்தார். அவரை பார்த்து மெதுவாக கேட்டார், பசிக்கிறதா, இன்னும் வேணுமா என்று. அந்த மனிதரின் கண்ணீரில் பாபா, நான் 3 நாட்களாக ஒரு துளி சாப்பாடுக்காக தத்தளிச்சேன். இன்று நீங்கள் நானாக மாறி சமையலை நினைவூட்டீர்கள் என்று சொன்னார்.
அந்த கணமே அந்த மனிதர் புன்னகையுடன் பாபாவை நோக்கி, இன்று நீங்கள் ஒருவரே அல்ல, இறைவனை போல தோன்றுகிறீங்க அப்படின்னு சொன்னாரு. உங்கள் அன்பு ஒரு தீபம் போல தெரிகிறது அப்படின்னு அந்த ஆடு மேய்ப்பவர் சொன்னாரு. அந்த வார்த்தைகளை முடித்ததும் பாபா கண்களை மூடி நிம்மதியாக அமர்ந்து விட்டார். அடுத்த கணம் அந்த விலங்கு மேய்ப்பவர் காணவில்லை. யாரும் அவரை பார்க்கவில்லை. எங்க போனார் அவரு அப்படின்னு எல்லாரும் தேடினாங்க. அந்த பக்தர்களின் அதிசயத்தில் எங்கு சென்றார் அவர் அப்படின்னு கேட்டாங்க. அது யார் பாபா, அது யாரு என்று கேட்டாங்க. அப்போது பாபா அமைதியாக கூறினார், அவர் ஒரு வனவாசி இல்ல, ஒரு வனசுகம் இறைவன். ஒவ்வொரு உருவத்திலும் இருக்கிறான். ஒருவர் உணவுக்காக வரும்போது நீங்கள் உணவை கொடுக்கவில்லை என்றால் அது ஒரு ஆன்மாவை வலியுறுத்துவது போல ஆகும். யாரும் பெரியவர் இல்ல, யாரும் சிறியவரும் இல்ல. நீங்கள் உணவை பகிரும்போது அது பரமாத்மாவுடன் பகிர்கிறீர்கள். அப்போது பக்தர்களின் கண்கள் கலங்கியது. அவர்கள் செய்த செயல்களை நினைத்து வருந்தினார்கள். பாபா, என்னை மன்னித்து விடுங்கள், இனிமேல் இந்த தவறை நான் செய்ய மாட்டேன் என்று சொன்னார்கள். அப்போது பாபா சொன்னார், யார் பசி என்று வந்தாலும் அவர்களுக்கு உணவு அளியுங்கள், யார்கிட்டையும் இல்லை என்று கூறாதீர்கள் என்று பாபா சொன்னார். இந்த கதையின் அர்த்தம் என்னன்னு தெரியுமா? விருந்தோம்பல் என்பது பசியை அடக்கும் செயல் அல்ல, அது ஒரு ஆன்மாவின் நிம்மதிக்கு அழைத்து செல்லும் செயலாகும். அன்பு, தியாகம், பகிர்வு இவை மூன்றுமே சாய்பாபாவின் தூண்களாக இருந்தன. நாம் யாரை கண்டாலும் அவர் இறைவனின் உருவம் என்பதை கண்டறியக்கூடிய நாணத்தை வளைக்க வேண்டும் என்பது சாய்பாபாவின் ஒரு இதாக இருந்தது. சாதாரண உணவுக்கு பின்னால் ஒரு விஷயமான அனுபவம் இருக்கலாம். பகிர்ந்தால்தான் நமக்குள்ள பரம்பொருள் வெளிப்படும். அதை saibaba நமக்கு கற்றுத் தருகிறார். நீங்கள் இந்த கதையின் மூலம் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? இனிமேல் நீங்க இந்த தவறை செய்யாதீங்க. யார் உணவு கேட்டாலும் அவங்களுக்கு உணவளிங்க. இதுதான் சாய்பாபாவுக்கும் பிடிக்கும், நம்மளும் அதை பின்பற்றுவோம். omsairam, jaisairam.
Om Sai Namo Namah, Shri Sai Namo Namah, Jai Jai Sai Namo.